ஒருத்தனுக்கு உயிர் போயிடும், அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்லாம் வச்சு இப்படி பூம்னு நெஞ்செல்லாம் தூக்கி அடிச்சு, உயிர் இருக்கு, உயிர் இருக்கு, மேட்ச் உயிர் இருக்கு, திருப்பி உயிர் போயிடும், திருப்பி எலக்ட்ரிக், திருப்பி உயிர் வருது, திருப்பி உயிர் போயிடும், எலக்ட்ரிக் உயிர் வருது. லாஸ்ட் திலக் வர்மாலாம் அவரோட ஷாட்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்கை இவர் தான்ப்பா, எதுக்கு சூரியகுமார் யாதவுக்கு ஸ்கை, அவர் ஏதாவது ஒரு மேட்ச் தான் அடிக்கிறார், இவர் எல்லா மேட்ச் அடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. மும்பையில் மேட்ச் நடந்துச்சுன்னா மேட்சுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து கிரவுண்டுக்கே வராரு அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மாவே வந்து ஒரு பேட்டியில கொடுத்துருக்கிறாரு. இது எந்த ஒரு பிளேயரும் பண்ண மாட்டாங்க. சஞ்சு சாம்சனுக்குலாம் டேவிட் கையில உழுகுது கேட்ச், கையில அழகா பிடிக்கலாம், அதை பிடிக்க மாட்டுறாரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு மும்பை இந்தியன்ஸ்ல? நம்ம இவர்கிட்ட தானே பானிபூரி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு பாரு அந்த பையன் டிவியில வரான், பேப்பர்ல வரான், வேர்ல்டு ஃபுல்லாக அவனை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருந்திருக்கும். அதே தான் நேற்று வந்து ஜெய்ஸ்வாலுக்கு நடந்திருக்கு. பானிபூரி வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு பையனை பத்தி இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பக்கம் பக்கமா படிக்கிறாங்க, பக்கம் பக்கமா பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நேத்து மேட்ச்ல அடிச்ச அடிதாங்க. ஜெய்ஸ்வால் நேற்று மேட்ச்ல 100 போட்டார்ல, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். மும்பை இந்தியன்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட காசு வாங்கிட்டாங்களா என்ன? ஏன் நேற்று அவ்வளவு மோசமா ஃபீல்டிங் பண்ணாங்க? கைக்கு வர்ற கேட்சை விடுறாங்கங்க. IPL 2024 நேத்துக்கான மேட்ச் 38வது மேட்சுங்க. Mumbai versus Rajasthan Royals. Mumbai Indians toss ஜெயிச்சு நாங்கள் வந்து பேட்டிங் அடிக்கிறோம்ப்பா, நீங்கள் பவுலிங் போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகே அப்படிங்கிற மாதிரி இறங்குனாங்க. எதிர்பார்ப்பெல்லாம் எப்படி இருக்கும் நமக்கு மும்பை இந்தியன்ஸ் மேலே? நம்ம இஷான் கிஷனா இருக்கட்டும், ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும், சூரியகுமார் யாதவ், இந்த 3 பேர் வந்து ஓப்பனிங் வந்து ஒரு மாதிரி ரன் வந்து செட் பண்ணி கொடுப்பாங்க. அதை பிடிச்சி அப்படியே அடுத்து வர்றவங்க எல்லாமே வந்து அடிச்சு ஒரு 200 250 கிட்ட எதிர்பார்க்கலாம். ஒரு 200 அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் மும்பை இந்தியன்ஸ் இருக்கிற பேட்டிங் ஃபார்மை வச்சு அது வந்து நம்ம கெஸ் பண்ணலாம். ஆனால் நேற்று வந்த எல்லாருமே டப்பு டப்பு டப்புன்னு அவுட் ஆகிட்டு போகிறாங்க. 4 ஓவருக்குள்ள 3 முக்கிய தலைகள் வந்து விழுந்துருச்சு. இஷான் கிஷன் போயிட்டாரு, சூரியகுமார் யாதவ் போயிட்டாரு, ரோஹித் சர்மா போயிட்டாரு. ஏங்க என்ன நாங்கள் வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் ஒன்றுன்னா உடச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு நேற்று மேட்ச் பார்க்கும்போது. அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமும் கூட அடுத்து வந்து இறங்கின வதேராவும் திலக் வர்மாவும் சேர்ந்து ஒரு 99 பார்ட்னர்ஷிப். அது அடினா அடி. எனக்கு தெரிஞ்சு திலக் வர்மாலாம் அவரோட ஷாட்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்கை இவர் தான்ப்பா, எதுக்கு சூரியகுமார் யாதவுக்கு ஸ்கை, அவர் ஏதாவது ஒரு மேட்ச் தான் அடிக்கிறார், இவர் எல்லா மேட்ச் அடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி திலக் வர்மா வந்து கன்சிஸ்டன்டா இந்த மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காரு இந்த சீசன் IPLல. ஸோ ஸ்கை ஸ்கை தான். அம்மா நான் ஒரு ஆதங்கத்தில் பேசினாலும் சூரியகுமார் யாதவ் அவரோட பிளே தான். பட் இந்த சீசனில் திலக் வர்மா வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு மும்பை இந்தியன்ஸ்க்காக. நேற்று திலக் வர்மா சூப்பராக ஆடினாருங்க, செம்ம நாக்கு ஆடினாரு. வதேராவுமே வந்து செம்மையாக ஆடினாரு. 49 ரன்னுக்கு அவுட் ஆனதான் கொஞ்சம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மற்றபடி சூப்பராக ஆடினாரு. அப்புறம் மும்பை இந்தியன்ஸில் வராங்க போகிறாங்க அடிக்கிறாங்க, ஒரு 4 அடிக்கிறாங்க, அவுட் ஆகிட்டு போகிறாங்க. கேப்டன் ஹார்திக் பாண்டியா வராரு, ஒரு 4 அடிக்கிறாரு, 10 ரன்னுக்கு அவுட் ஆகிட்டு போறாரு. ஹார்திக் பாண்டியா பற்றிலாம் இந்த சீசனில் எதுவுமே பேசவே முடியல. ஒரு நல்ல பிளேயர் தான், நல்லா பவுலிங் போடுவார், நல்லா பேட்டிங் ஆடுவார். ஆனால் இந்த சீசனில் மும்பை இந்தியன்ஸ்க்கு கேப்டன் ஆனதுக்கப்புறம் அவரோட கேம் வந்து 0 அப்படின்னு தான் சொல்லணுங்க. கேப்டன்சியும் ஒன்றும் பெருசாக இல்லை.
லைக் பேட்டிங்கும் வரல, பவுலிங்கும் பெருசாக போட முடியல. அது இந்த வருஷம் அவருக்கு ஒரு பேட் லக்கான வருஷம்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து அவரை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் சரியில்லை, மும்பை இந்தியன்ஸ்க்கு கேப்டன் சரியில்லை, கேப்டனை மாற்றுங்க, கேப்டன் மாறினதுனால தான் மும்பை இந்தியன்ஸ் ஃபுல்லாக டவுன்லேயே இருக்கிறாங்க, 9வது பிளேஸில் இருந்துகிட்டே இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட மேலே எந்திக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு பக்கம் ஆர்சிபி வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு அப்படின்னா, இருங்க இருங்க நீங்கள் மட்டும் ஏன் தனியாக போறீங்க, நாங்களும் உங்க கூட வரோம் அப்படின்னு சொல்லி மும்பை இந்தியன்ஸ் அவங்கள ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்காங்க. மேட்ச் அவ்வளோ மோசமாக விளையாண்டுட்டு இருக்கிறாங்க மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸ் எவ்வளோ அடித்தாலுமே ஆப்போசிட் டீம் வந்து சேஸ் பண்ணுறாங்க. ஆப்போசிட் டீம் பெரிய லெவல் ஸ்கோர் அடிச்சாங்கன்னா இவங்களால சேஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. நேற்று அடிச்சாங்க, ஒரு 179 ரன் அடிச்சாங்க, ஆனாலுமே பத்தலை. ராஜஸ்தான் ராயல்ஸ் மாதிரியான ஒரு பேய் ஃபார்ம்ல இருக்கிற ஒரு டீமுக்கு 180 ரன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சாதாரணமான ஸ்கோரா தெரியுது. ஒரு விக்கெட் தான் நேற்று வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்ல போயிருந்தது. அந்த ஒரு விக்கெட்டுக்குள்ளே வந்து மேட்சே வந்து வின் பண்ணிட்டாங்க. 180 ரன் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. மும்பை இந்தியன்ஸ்க்கு உண்மையாவே கேப்டன்சி சரியில்லையா, இல்லை அவங்க டீமுக்குள்ள வேற ஏதாவது பிரச்சனை போயிட்டு இருக்கா, மேனேஜ்மெண்ட் ஏதாவது புஷ் பண்றாங்களா? ரோஹித் சர்மா வேற இப்போ பிளேயர்ஸ் கூட வந்து தூங்குறது இல்லையாமா, பிளேயர்ஸ் கூட தங்குறது இல்லை, அவர் வீட்டில் தான் வந்து தங்குறாரு. மும்பையில் மேட்ச் நடந்துச்சுன்னா மேட்சுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து கிரவுண்டுக்கே வராரு அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மாவே வந்து ஒரு பேட்டியில் கொடுத்துருக்காரு. இது எந்த ஒரு பிளேயரும் பண்ண மாட்டாங்க. ஒரு மேட்ச் இருக்குன்னா full and full team players கூட தான் இருப்பாங்க, கோச் கூட இருப்பாங்க, என்ன பண்ணலாம் இந்த மேட்ச்ல, எப்படி போடலாம், எப்படி ஆடலாங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இது புதுசாக இருக்குது. என்ன ஆச்சு மும்பை இந்தியன்ஸுக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பிளேயர்ஸோட பிளேயில தெரியுது. செகண்ட் இன்னிங்ஸ் வாங்க, ஜெய்ஸ்வால் அவரை பற்றி நம்ம கொஞ்சம் தனியாக பேசலாம். மும்பை இந்தியன்ஸோட ஃபீல்டிங்கை பற்றி நேற்றுக்கான மேட்ச்சில் பேசியே ஆகணும். அதாவது இந்த நபி இருக்கிறாங்கல்ல, சூப்பர் பிளேயர், நல்ல பவுலிங் போடுவார், நல்லா பேட்டிங் ஆடுவார், நல்லா ஃபீல்டிங் பண்ணுவார். நேற்றுக்கு மேட்ச்சில் லிட்டரலி அவர் எப்படி விளாண்டாருன்னா, போடா என்ன கிரிக்கெட்டு வாழ்க்கையில நமக்கு எதுக்கு கிரிக்கெட்டு அப்படிங்கிற மாதிரி விளையாண்டுட்டு இருக்காரு. சார் கைக்கு வர்ற கேட்ச் சார், டேவிட் ஒரு கைக்கு வர்ற கேட்சை விடுறாரு. ஜெய்ஸ்வால் 50 ரன் இருக்கும்போது லாங் ஆன்ல ஒரு கேட்சுங்க, சிக்ஸர்ல ஒரு கேட்ச், சிக்ஸ் போல நம்ம ஆளு கேட்ச் பிடிக்கிறேன்னு கேட்ச் பிடிச்சி சிக்ஸுக்கு உள்ள அனுப்பி விட்டுருக்கு. இப்படி இப்படி பிடிச்சி இப்படி வாங்கி உள்ள விடுறாரு. ஏய் சார், அது நீங்க அழகா நின்றுட்டு கையில வாங்குற கேட்ச் அது, அதை நீங்க பிடிக்கவும் இல்லாம தடுத்து உள்ளேயாவது தள்ளி விடணும், அது சிக்ஸுக்கும் அனுப்பி விடுறீங்க. என்னங்க ஃபீல்டிங் மும்பை இந்தியன்ஸ் நேற்று எவ்வளோ கேட்ச் ட்ராப் பண்ணாங்க தெரியுமா? சஞ்சு சாம்சனுக்குலாம் டேவிட் கையில உழுகுது கேட்ச், கையில அழகா பிடிக்கலாம், அதை பிடிக்க மாட்டுறாரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு மும்பை இந்தியன்ஸ்ல அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று இருந்தது. ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட காசு வாங்கிட்டீங்களா, இல்லை மும்பை இந்தியன்ஸ் டீமுக்குள்ள ஏதாவது மன கஷ்டங்கள் ஏதாவது இருக்கா, அதெல்லாம் சரி பண்ணிட்டு இதுக்கப்புறம் அவங்க எழுந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏன்னா மும்பை இந்தியன்ஸை விட டேபிளில் டாப்ல இருக்காங்கல்ல, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, அதுதான் உண்மை. ஆர்சிபி டீமோட Rajasthan Royals, Kolkata Knight Riders, CSK, SRH, இந்த சீசனோட ராக் ஸ்டார் எஸ்ஆர்ஹெச் அவங்க தான் சொல்லி ஆகணும். எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குங்க. இந்த ரெண்டு team Mumbai Indians, RCB qualifier ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இதுக்கப்புறம். ஆமாம், என்ன 8 மேட்ச்சில் 7 மேட்ச் தோற்றுருக்காங்க, எப்படி இது வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்ல முடியுங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. கமிங் பேக் டு ராஜஸ்தான் ராயல்ஸோட பேட்டிங் செகண்ட் இன்னிங்ஸ் 180 டார்கெட்.
9 ரன் ரேட் அப்படிங்கிற ஒரு இதில் ஒரு இலக்கில் வந்து இறங்குனாங்க. பார்ட்னர்ஷிப் பட்லர் வந்து சப்ஸ்டியூட்டடாக தான் வந்தார். அவர் வந்து ஃபீல்டிங் பண்ணல, பேட்டிங்காக தான் வந்து இறங்குனாரு. ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து ரெண்டு பேருமே பில்டு பண்ணாங்க. நம்ம ஜெய்ஸ்வால் வந்து இந்த சீசன் வந்து அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருக்கார். பெருசாக ஃபார்மில் இல்லை, பெருசாக பேட்லேயே வந்து பால் மாட்டல, சொற்ப ரன்கள்லேயே அவுட் ஆகிட்டு போயிட்டு இருந்தார். நேற்று மனுஷன் காமிச்சிட்டாரு. பேசுவோம், தனியாக பேசுவோம். ஜெய்ஸ்வாலை பற்றி நிறைய பேச வேண்டியிருக்கு, தனியாக பேசுவோம். பட்லர் வந்தார், ஒரு செம நாக் 30+ ஸ்கோர் எடுத்தார், ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணார், கிளம்பிட்டார். அடுத்ததாக சஞ்சு சாம்சன் வந்தார், அவர் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணார், அதோட டீம் வின் ஆயிருச்சு. அப்படியே வாங்க ஜெய்ஸ்வாலுக்கு என்ன அப்படின்னா, ஒரு டீம் வின் ஆகுறதுக்கு எங்கே ஹோப் ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்களோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கிட்ட இருந்து தான், ஓப்பனிங் பவுலர்ஸ் கிட்ட இருந்து தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 60 பாலுக்கு 60 ரன் தான் அடிச்சிருக்காங்க அப்படின்னாலும் டீமுக்கு ஒரு ஹோப் இருக்கும். ஏன்னா விக்கெட் இல்லை, அடுத்து வரப்போகிற 5 ஓவரில் 60 ரன் 100 ரன் கூட அடிக்கிறதுக்கு கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் நம்ம டீமில் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் விக்கெட் மட்டும் விடாதீங்க அப்படிங்கிற அந்த ஒன்று இருந்தால் போதும், டீம் வந்து எவ்வளோ ஸ்கோர் இருந்தாலுமே வந்து அதை வின் பண்ணிடலாம். நேற்று அதுதான் வந்து லிட்ரலி வந்து ராஜஸ்தான் ராயல்ஸில் நடந்துச்சு. விக்கெட்டே போகலை. பட்லர் 30+, இங்கிட்டு ஜெய்ஸ்வால் ஒரு 50, அது ஒரு மாதிரி ஒரு 100, ஒரு 80 90 அந்த லெவலில் பார்ட்னர்ஷிப் போனதுனால டீமுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. 180 ஸ்கோருக்கு உங்களுக்கு 80 100க்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகுதுன்னா அடுத்து 80 ரன்னு 9 பிளேயர்ஸ் அடிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட். நேற்று அதுதான் லிட்டரலி நடந்துச்சு. பெருசாலாம் ஸ்ட்ரகிள்லாம் ஆகலைங்க, ராஜஸ்தான் ராயல்ஸ் ஸ்ட்ரகிளே ஆகலை. மும்பை இந்தியன்ஸ் போடுற பால் எல்லாத்தையும் பொல பொலன்னு பொழக்கிறாரு ஜெய்ஸ்வால், கருணையே இல்லாமல் அடிக்கிறார். யார் போட்டாலும் அடி. பூம்ராலாம் ஒரு ஃப்ரீ ஹிட்டு, சஞ்சு சாம்சன் அடிப்பார், ஒரு ஃப்ரீ ஹிட்லேருந்து இந்த சைடு மாறிட்டாரு, ஒரு ஷாட் அது அடிச்சிருக்காரு ஜெய்ஸ்வால். பூம்ராவே மிரண்டு போய், நான் இந்த சீசனில் பயங்கர ஃபார்மில் இருக்கேன்டா, மும்பை இந்தியன்ஸ்லேயே பெஸ்ட் பவுலர் நான் தான்டா, இந்தியன் பிளேயர்லேயே நான் தான்டா பெஸ்ட் பவுலர், இந்த வேர்ல்டுலேயே பெஸ்ட் பவுலர் நான் தான்டாங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறார். அந்த மாதிரி ஒரு ஷாட்டுங்க அது. இப்படி ஒன்று கொடுத்தாரு பாருங்க, அப்பா தெரிச்சிருச்சு. ஒரு பயங்கரமான ஷாட்டு. மும்பை இந்தியன்ஸ் பவுலர்ஸ் நேற்று லிட்ரலி துவைச்சாங்க. யாரு போட்டாலும் அடி, எப்படி போட்டாலும் அடி. ஹார்திக் பாண்டியால ஓப்பன் பண்ணுறாரு, ஓப்பன் பண்ணும்போதே அடி தான், ஒரு 2 ஃபோரோட welcome அந்த ஓவரே வந்து. அது பவுலருக்கு வந்து கான்ஃபிடென்ட்டை உடச்சிரும், பேட்டிங் டீமுக்கு கான்ஃபிடென்ட்டை வந்து அதிகப்படுத்திடும். நேற்று தான் அதுக்கு நடந்துச்சு. ஜெய்ஸ்வால் அவரை பற்றி ஃபைனலி பேசிடலாமா? பானிபூரி வித்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரின் பையன். அது எனக்கு எல்லா கிரெடிட்ஸுமே அவரோட அப்பாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா தான் பானிபூரி விற்கிறேன், குடும்ப வறுமையில் இருக்குது, குடும்பத்தோட வறுமையை பையன் மேலே சுமத்தாம, இந்தாப்பா பேட் வச்சுக்கோ, இந்தாப்பா பேட் வச்சுக்கோ, க்ளவுஸ் எல்லாம் வச்சுக்கோ, நெட்டு போய் ப்ராக்டிஸ் பண்ணு, கிரிக்கெட் போய் ப்ராக்டிஸ் பண்ணு, உனக்கு அதுதானே பிடிச்சிருக்கு, அதில் ஏதாவது சாதி நம்ம குடும்பத்தை வந்து நீ காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. அந்த அந்த வலி, அந்த பெயின். ஏன்னா பானிபூரி விற்கிறவங்கள நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய கிண்டியில் ஏதோ ஒரு கார்னரில் பானிபூரி வித்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு 20 வயசு 22 வயசு யங்ஸ்டர் திடீர்னு நாளைக்கு இந்தியன் கிரிக்கெட் டீமில் போயிட்டு விளையாடி ராஜஸ்தான் ராயல்ஸ் கிரிக்கெட் டீமில் போய் விளையாடி செஞ்சுரி அடிச்சு உலகம் ஃபுல்லாக திரும்பி பார்க்குறாங்க அப்படின்னா நம்ம எப்படி யோசிப்போம், ஐயோ நம்ம இவர்கிட்ட தானே பானிபூரி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு பாரு அந்த பையன் டிவியில் வரான், பேப்பரில் வரான், வேர்ல்டு ஃபுல்லாக அவனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருந்திருக்கும். அதே தான் நேற்று வந்து ஜெய்ஸ்வாலுக்கு நடந்திருக்கு. அவர் நிறையா பண்ணிட்டாரு. ஆனால் நேற்றுக்கான மேட்ச்சில் என்ன அப்படின்னா இந்த சீசனில் இப்போ தான் வந்து அவருக்கு செல்ஃப் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஃபார்மில் இல்லாமல் இருந்து நேற்று ஒரு அசுரத்தனமான ஒரு ஆட்டம். அதுதான் அந்த ஜெய்ஸ்வால் அவரோட அப்பா அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, அவர் எடுத்த அந்த டிசிஷன் தான் இன்னைக்கு அவரை பெருமைப்பட வச்சிருக்கு, அவர் வந்து சந்தோஷப்பட வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு செம்ம நாக்குங்க ஜெய்ஸ்வால், செம்ம நாக். குட்டி பையன், சின்ன பையன், எல்லாத்தையுமே அலற விட்டான், ஓட விட்டான். நான் இது என்னோட பிளே அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறாரு. இந்தியன் டீமில் அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுல மறுக்கவே முடியாது. இன்னும் இந்த சீசன் ஃபுல்லாகவே நல்லா நாக் ஆடினார் அப்படின்னா T20 world கப்பில் அவர் ஆடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டஃப்பு தான், ரொம்ப ரொம்ப டஃப்பு தான் இந்தியன் டீமுக்கு. ஏன்னா அவ்வளோ பிளேயர்ஸ் வந்து சூப்பராக ஆடிட்டு இருக்கிறாங்க. நேற்று திலக் வர்மா ஆடின ஆட்டத்தை பார்த்து அவரையுமே உள்ள எடுக்கிறதுக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக மும்பை இந்தியன்ஸ்க்கு ரன் அடிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மெஷினாக வந்து திலக் வர்மா இருக்கிறாரு அப்படிங்கிறது அதான் உண்மை. ஸோ ஒரு மாதிரி நேற்றுக்கான மேட்ச்சு என்ன சொல்கிறது, இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஆனால் ஒரு த்ரில்லிங்காக போகல, ஆஹா ஓஹோ அப்படின்னு போகல. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் match RCB versus Kolkata Knight Riders match நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ரன் வித்தியாசத்தில் தோப்பாங்க. அது எப்படின்னா அந்த மேட்ச் எப்படின்னா லிட்ரலி ஒருத்தனுக்கு உயிர் போயிடும், அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்லாம் வச்சு இப்படி பூம்னு நெஞ்செல்லாம் தூக்கி அடிச்சு, உயிர் இருக்கு, உயிர் இருக்கு, மேட்ச்சில் உயிர் இருக்கு, திருப்பி உயிர் போயிடும், திருப்பி எலக்ட்ரிக், திருப்பி உயிர் வருது, திருப்பி உயிர் போயிடும், எலக்ட்ரிக் உயிர் வருது, லாஸ்ட்டில் உயிர் போயே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மேட்ச் இருந்தது. அது வந்து ஒரு மாதிரி சீட் அடிச்சு மூமெண்ட் மேட்ச். அதெல்லாம் நட ஜெயிச்சிருவாங்களா மாட்டாங்களா, ஜெயிச்சிருவாங்களா மாட்டாங்களா, ஹோப் இருக்கு ஹோப் இல்லை அப்படிங்கிற மாதிரி போகிற ஒரு match. RCB versus Kolkata Knight Riders. RCB of course தோத்துருவாங்க. நேரம் சரியில்லை குமார், நேரம் சரியில்லை அப்படின்னா நீ எத்தனை ரன் அடிச்சாலும் தோற்று தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நேற்றுக்கான மேட்ச் வந்து ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. இந்த சீசன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சீசனில் யாரை பற்றி பேசணும் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் பற்றி பேசணும். காவ்யா மாறன் அவங்க தலைமையிலான அடி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பொளக்குறாங்க. அது மாதிரி ஹிஸ்ட்ரியவே திருப்பி எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தான் இதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற மாதிரி இந்த சீசன்லேருந்து எஸ்ஆர்ஹெச் தான் ஹிஸ்ட்ரி ஐபிஎலுக்கு அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டாங்க. அதை சேஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா 280 சம்திங் அடிக்கிறாங்கல்ல, அவங்களால அடிக்க முடியுதுன்னா மற்ற டைம்லால அடிக்க முடியும்ல. ஆனால் யாரும் அது பெருசாக எஃபர்ட் எடுக்க மாட்டாங்க, ட்ரை பண்ணுற மாதிரி தெரியல. ஒரு ஹிஸ்ட்ரி எழுதிட்டாங்க. இந்த சீசனோட ஒரு சூப்பர் ஸ்டாராக ராக் ஸ்டாராக வந்து எஸ்ஆர்ஹெச் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு எல்லாருமே வியப்பாக பார்க்குறாங்க. ஏன்னா சிஎஸ்கே பற்றி ஜாஸ்தி பேசுவோம், ஆர்சிபி பற்றி ஜாஸ்தி பேசுவோம், மும்பை இந்தியன்ஸ் பற்றி ஜாஸ்தி பேசுவோம். ஆனால் இந்த சீசன் எஸ்ஆர்ஹெச் பற்றி ஜாஸ்தி பேசிகிட்டு இருக்கோம். பார்க்கலாம் இதுக்கப்புறம் நிறைய மேட்ச்ல என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. ஸோ நேற்றுக்கான Mumbai Indian versus Rajasthan Royals match உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கௌதம் என் கூட ரெட்னல் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்தியா is my country. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வரட்டா, பை.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.